அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் மீதும் தாபியீன்கள் மீதும் தபா தாபியீன்கள் மீதும் இந்த பரிசளிப்பு நிகழ்ச்சியிலே அம கலந்து கொண்டு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் வற்றாமல் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் மூலமாக இந்த மனித சமுதாயத்திற்கு ஏராளமான உபதேசங்களை செய்திருக்கிறான். அப்படி இறைவனால் செய்யப்பட்டிருக்கிற உபதேசங்களில் மிக முக்கியமான ஒரு உபதேசம் என்னவென்று சொன்னால், இறைவன் தன் திருமறையிலே சொல்லுகிற பொழுது ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், உங்களால் இயன்ற அளவு அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று இறைவன் திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு உபதேசம் செய்து இருக்கிறான். இஸ்லாமிய மார்க்கம் மட்டுமல்லாது இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு மதத்தை எடுத்து பார்த்தாலும் அந்த மதம் மனிதர்களுக்கு சொல்லுகிற போதனைகளில் மிக முக்கியமான ஒரு போதனை என்ன அப்படின்னு சொன்னால், இறைவனை பயந்து வாழ வேண்டும் என்கிற போதனை தான் எல்லா மதங்களும் மனிதர்களுக்கு சொல்லுகிறது. முஸ்லிம்களாக இருந்தாலும் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் எல்லோருடைய நிகழ்வு நடைமுறை வாழ்க்கை என்பது படைத்த இறைவன் விஷயத்தில் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அவனை பயப்படக்கூடியவர்களாக, படைத்த இறைவனாக அவர்கள் நாம் யாரை நம்பிக்கை கொண்டிருக்கிறோமோ, இஸ்லாத்திலே அல்லாதவர்கள் யாரை படைத்த இறைவனாக நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களாக இருந்தாலும் நாம இருந்தாலும் அல்லாஹுவை இறைவனை பயப்பட வேண்டும் என்றுதான் சொல்லுகிறோம். அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறாங்க? இறைவனை பயப்படக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் இறைவனை பயப்படுகிற விஷயத்தை நமக்கு அது எப்படி போதிக்கிறது என்று சொன்னால், என்ன முறைப்படி இறைவனை பயப்படணும்? பொதுவாக இறைவனை பயப்படுறோம், அல்லாஹுவை பயப்படுறோம்னு சொல்றது மாத்திரம் அல்லாது இந்த இறைவனை பயப்படுறதுன்னு சொன்னால் உண்மையில் ஒரு மனிதன் எப்படி இறைவனை பயப்பட வேண்டும் என்பதையும், அப்படி ஒரு மனிதன் சரியாக இறைவனை பயப்படுவானேயானால் அது அவனுடைய வாழ்க்கையில எப்படியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதையும் இஸ்லாம் நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. இப்ப இன்றைக்கு காலகட்டத்தில் எல்லாருமே என்ன செய்யறோம்? அல்லாஹுவை பயப்படுகிறோம். அல்லாஹுவை பயப்படுகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள், இறைவனை பயப்படுகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில உண்மையில் இறைவனுக்கு பயந்தவர்களாக நடக்கிறார்களா என்று பார்த்தோமேயானால் கிடையாது. ஏன்? உலக நடைமுறை வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் பல தவறான காரியங்களிலே ஈடுபடுகிறார்கள். எதுவெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் தடுத்த காரியங்களாக இருக்கிறதோ அத்தனை காரியங்களையும் இன்றைக்கு செய்யக்கூடியவர்கள் யாராக இருக்கிறாங்க? அல்லாஹ்வுக்கு பயப்படுறோம்னு சொல்றவங்க என்ன செய்யறாங்க? தவறான காரியங்களில், பாவமான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளினுடைய செய்தித்தாள்களை எடுத்து பார்த்தோமேயானால் மனிதர்களால் இயற்றப்பட்டிருக்கிற ஏராளமான சட்டத்திட்டங்கள் இருந்தாலும் கூட செய்தித்தாள்களில் குற்றங்கள் குறைந்திருக்கிற செய்திகளை பார்க்க முடிகிறதான்னு சொன்னா கிடையாது. ஒவ்வொரு நாள் செய்தி எடுத்து பார்த்தாலும் கொலைகள் அதிகரித்திருக்கிறது, தற்கொலைகள் அதிகரித்திருக்கிறது, கற்பழிப்புகள் அதிகரித்திருக்கிறதுன்னு சொல்லி தினமும் செய்தித்தாள்களை எடுத்தோமேயானால் கொலை செய்வது, தற்கொலைகளை செய்து கொள்வது, பெண்களிடத்தில் தவறாக நடந்து கொள்வது என்று சொல்லி பல தவறான செய்திகள் அதிகரித்துக் கொண்டிருப்பதை தான் நாம பார்க்கிறோம். அப்ப இது என்ன அடிப்படை, ஏன் இப்படி நடக்கிறது என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளத்துல இறைவன் இறைவன் மீதான பயம் என்பது அறவே கிடையாது அல்லது குறைந்து இருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்கிறோம். சஹாபாக்களுடைய வாழ்க்கை எடுத்து பாருங்களேன். அவர்களுக்கு இஸ்லாம் எடுத்து சொல்லப்படுவதற்கு முன்பாக அரபியர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அதிகமாக மது அருந்தக்கூடியவர்களாக, அதிகமாக சூதாட்டத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக, பல தவறான காரியங்களை செய்யக்கூடியவர்களாகத்தான் அன்றைய அரபுகளுடைய வாழ்க்கை இருந்தது. ஆனால் இஸ்லாம் அவர்களிடத்தில் எடுத்து சொல்லப்படுகிற பொழுது அவருடைய வாழ்க்கை ஒரு சில வருடங்களில், ஒரு சில மாதங்கள்ல எவ்வளவு அழகாக மாறி இருக்கிறது என்பதனை சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாற்று செய்திகள் நமக்கு எடுத்து சொல்வதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நாம் அறிந்திருக்கக்கூடிய, தெரிந்து வைத்திருக்கிற பல செய்திகளை எடுத்து பாருங்க. மாயிஸ் என்று சொல்லக்கூடிய சஹாபியுடைய செய்தி நம்ம எல்லோருக்கும் தெரியும்.
ஒரு விபச்சாரம் என்று சொல்லுகிற ஒரு பெரும் பாவத்தை செய்தாலும் இந்த உலகத்திலேயே அதற்கான தண்டனையை பெற வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து உண்மையை எடுத்து சொன்ன ஒரு சஹாபி. ஏன் தான் செய்த தவறை எடுத்து சொல்லணும்? யாருக்கும் தெரியாது அவர் விபச்சாரம் செய்திருக்கிறார் என்பது வெளியில யாருக்குமே தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஏன் வந்து அந்த செய்தியை எடுத்து சொன்னார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வின் மீதான பயம் அவர்களை சொல்ல வைத்தது. சஹாபிய பெண்மணி அதே தொடர்ச்சியுடைய செய்தியில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா சஹாபிய பெண்மணிகளுடைய வரலாறும் அதை தான் சொல்லுகிறது. ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்யறாங்க, மாயிசுடைய செய்தியை எடுத்து சொல்லி சொல்லி காட்டுறாங்க. மாயிசை நீங்கள் சொன்னது மாதிரி என்ன என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது, நான் விபச்சாரம் செய்ததற்கான சாட்சி என்னிடத்துல இருக்குதுன்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர்களுக்கு இடுகிற கட்டளை என்ன? குழந்தையை பெற்றெடுக்க சொல்லுகிறார்கள். அந்த பெண்மணி குழந்தையை பெற்றெடுத்து பிறகு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் மீண்டும் அனுப்புகிறார்கள், அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுங்க. அதற்கு பிறகு அந்த பெண்மணி எடுத்து சென்று பால் ஊட்டி முடித்ததற்கு பிறகு ஏறத்தாழ இரண்டு வருடங்கள் கழித்து திரும்ப என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வர்றாங்க. ஏன் அவர்களை கொண்டு வந்தது எது? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் ஒரு தப்புன்னு சொல்றோம், ரசூலுல்லாஹ் நமக்கு ஒரு செய்ய குழந்தையை பெற்றெடுக்க சொல்றாங்க, குழந்தையை பெற்றெடுக்கிறோம். ரசூலுல்லாஹ்ட்ட மீண்டும் வருகிற பொழுது போய் பால் அந்த பால் அருந்தக்கூடிய வருடங்கள் முடிவு பெற்றதுக்கு பிறகு திருப்பி வாங்குங்கிறாங்க. இரண்டு வருட காலம் பால் அருந்தியதற்கு பிறகு மீண்டும் அந்த குழந்தையை அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அந்த பெண்மணி கொண்டு வந்து கொடுத்துட்டு சொல்றாங்க, இப்பொழுது எனக்கு அந்த தண்டனையை நிறைவேற்றுங்கள். சொல்வதற்கான அடிப்படை காரணம் என்ன? அவருடைய உள்ளத்திலே இருந்த இறயச்சம். இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், இறைவன் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன் என்கிற பயம் அவருடைய உள்ளத்திலே இருந்ததால் செய்த தவறை கூட முன் வந்து சொல்லி அந்த தவறில் இருந்து என்ன செஞ்சாங்க, தங்களை பாதுகாத்துக் கொண்டார்கள். ஒவ்வொரு செய்திகள் சஹாபாக்குடைய வாழ்க்கையில் எடுத்தோம்னு சொன்னா ஏராளமான செய்திகள் என்ன செய்கிறது, சஹாபாக்களுடைய வாழ்க்கை என்பதை அல்லாஹ்வுக்கு எந்த அளவுக்கு பயந்திருக்கிறார்கள் என்பதை நமக்கு எடுத்து காட்டுகிறது. எந்த அளவுக்குன்னா, அபூ மசூத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, பொதுவா நம்மளை பொறுத்தவரையில சில செயல்பாடுகளை கூட நாம மாத்திருவோம். ஆனா நம்மிடத்துல இருக்கிற குணங்கள் இருக்குல்ல, அதை அவ்வளவு சீக்கிரம் என்ன செய்ய மாட்டோம், யாருமே மாற்ற மாட்டோம். இந்த அபூ மசூத் என்று சொல்லக்கூடிய சஹாபிக்கு ஒரு பழக்கம். என்ன பழக்கம் அப்படின்னு சொன்னா, அவர் என்றைக்காவது கடுமையாக கோபப்படுவாரேயானால் உடனே என்ன செய்வார், அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாக தன்னுடைய அடிமையை சாட்டையால கடுமையா அடிப்பார். இது அவர்கிட்ட ஒரு பழக்கமாக இருந்தது. ஒரு தடவை என்ன செய்யறாங்க, தன்னுடைய அடிமையை சாட்டையால கடுமையா அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவருக்கு பின்னால் நின்று என்ன செய்யறாங்க, அபூ மசூதேன் அழைக்கிறாங்க. அவருடைய காதுல விழல, அந்த அளவுக்கு அவருக்கு கோபம். அவருடைய காதுல விழாத அளவுக்கு என்ன செய்து அவர் தன்னுடைய அடிமையை அடித்துக் கொண்டு இருக்கிறார். இப்ப இரண்டாவது முறையும் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அபூ மசூதேன்னு கூப்பிடுறாங்க. அப்பையும் அவருடைய காதுல அது விலகல. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அபூ மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு பின்புறமாக நெருங்கி வந்து அபூ மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தடுக்கிறார்கள். தடுத்துட்டு சொல்றாங்க, அபூ மசூதே, உன்னுடைய இந்த அடிமையை நீ அடிப்பதை விட பன்மடங்காக உன்னை உன்னுடைய இறைவன் அடிப்பான் அப்படின்னு சொன்ன உடனே அபூ மசூத் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க, தன்னுடைய சாட்டையை கீழே போடுறாங்க. இறுதியாக அந்த செய்தியுடைய இறுதியில சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அப்படி சொன்னதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில எந்த அடிமையுமே நான் அடிக்கல. தன்னுடைய குணத்தை எப்படி மாற்றி இருக்கு பாருங்க. நமக்கு கோபம் வந்துச்சுன்னா தன்னிடத்துல இருக்கிற தன்னுடைய அடிமையை அடிக்கக்கூடிய ஒரு பழக்கமுடையவராக இருந்தவர் இதைவிட கடுமையாக இறைவன் உன்னை அடிப்பான் என்று ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிற பொழுது அல்லாஹ்வின் மீது இருந்த அந்த பயம் அவர்களை மாற்றுகிறது. அதற்கு பிறகு எந்த அடிமையும் அடிச்சதே கிடையாதுங்கிறாங்க. இப்ப எந்த அளவிற்கு அவர்களுடைய உள்ளத்துல இறைவனுடைய பயம் என்பது அவர்களுடைய செயல்பாடுகளை மாற்றி நல்ல வழியில் செல்ல செய்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் அப்படி இல்லாமல் இருக்குன்னு சொன்னா என்ன காரணம்? அவங்களும் அல்லாஹ்வை தான் பயந்தாங்க. எல்லா தருணத்திலுமே என்ன செஞ்சாங்க, அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களாகத்தான் சஹாபாக்களும் இருந்தார்கள். நாமளும் என்ன செய்கிறோம், அல்லாஹுவை பயப்படுகிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் அவர்களிடத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த மாற்றம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு ஏற்பட்டு இருக்கிறதா என்று சொன்னால் கிடையாது. ஏன் ஏற்பட்டில்லை, என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, சஹாபாக்கள் அல்லாஹுவை எப்படி பயப்பட வேண்டுமோ அந்த முறைப்படி பயந்தார்கள். நம்மள்ட்ட என்ன இருக்கு, அந்த இறைவனை பயப்பட வேண்டிய முறைங்கிறது நம்முடைய உள்ளத்தில் நாம ஆழ பதிய செய்யாமல் இருப்பதுதான் காரணம். பொதுவா நாம யாருக்கு பயப்படுவோம்? ஒரு நபர் நம்முடைய பள்ளிக்கூடத்துல ஆசிரியருக்கு பயப்படுறோம்னு சொன்னாலும் சரி, அல்லது வீடுகள்ல இருக்கிற தன்னுடைய தந்தைக்கோ தன்னுடைய தாய்க்கோ பயப்படுறோம் எப்படின்னு சொன்னாலும் அந்த பயம் எப்பொழுது நம்ம இடத்துல இருக்கும்? அவர்கள் நம்மளை பார்க்கும் பொழுது. பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் வகுப்பு இருக்கிற பொழுது மாணவர்கள் அமைதியா இருப்பாங்க. ஏன் அமைதியா இருக்கிறாங்க? ஆசிரியர் இருக்கும் பொழுது நம்ம பேசணும்னு சொன்னா அவர் நம்மளை என்ன செய்வாங்க, கடுமையாக தண்டிப்பார்கள் அப்படிங்கிற பயம். ஆசிரியர் இருக்கிற வரைக்கும் என்ன செய்யும், அப்படியே அமைதியா இருக்கும்.
ஆசிரியர் அங்கிருந்து நகர்ந்து போயிட்டாங்க அப்படின்னா நம்முடைய சேட்டைகள் ஆரம்பிக்கும் பள்ளிக்கூடங்கள்ல. ஏன் நம்மளை யாரும் பார்க்கல, இங்க நாம என்ன செய்யறோம், தனியா இருக்கிறோம், ஆசிரியர்கள் இல்லை. அப்ப நாம நம்ம இஷ்டத்துக்கு என்ன செய்யலாம், என்ன தவறுகளை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலை இருக்கும். அதே பிள்ளைகளுடைய வீட்டினுடைய நிலை எடுத்து பாருங்க. ஒரு குழந்தை தன்னுடைய வீட்டில் இருக்கிற தகப்பன்மாருக்கு பயப்படுறாங்கன்னு வைங்க. தகப்பனுக்கு பயப்படுகிற பொழுது தகப்பன் வீட்டிலே இருப்பாரேயானால் அந்த குழந்தை இருக்கிற இடம் தெரியாம இருக்கும். அந்த குழந்தை பேசுறதுல இருந்து தாய் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு கட்டுப்படுறதுல இருந்து எல்லா செயல்பாடும் எப்படி இருக்கும், இப்படி ஒரு பிள்ளையான்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிக அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதே தகப்பன் சற்று வெளியில போயிட்டார், ஒரு வேலையா வெளியில போயிட்டாருன்னா திரும்பி வரும் பொழுது அவனுடைய தாயார் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்டை பார்த்தோம்னு சொன்னா அவ்வளவு கம்ப்ளைண்ட் இருக்கும். என்னை எதிர்த்து பேசுறான், கடைக்கு போகணும்னு சொன்னா போக மாட்டேங்கிறான், நான் ஏதாச்சும் கோவப்பட்டா என்னைய திருப்பி அடிக்க வர்றான், என்னை கத்த விட்டுக்கிட்டே இருக்கிறான். நம்ம இருக்கும் பொழுது இருந்த அந்த குழந்தை நம்ம வெளியில போகணும்னு சொன்னா முற்றிலுமாக மாறி இருக்கிறது. காரணம் என்ன? அப்ப தகப்பன் நம்மோடு இருக்கும் பொழுது அவர் நம்மை பார்த்து கொண்டு இருக்கிறார். வெளியில போயிட்டாருன்னா நாம என்ன செய்யறோம்னு அவருக்கு தெரியாது, அவர் நம்மளை பார்க்கல, நாம எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்கிற நிலை வருகிறது. அல்லாஹுவை பயப்படுகிற பொழுது எப்படி பயப்படணும்னா எல்லா நிலைகளிலும் இறைவன் நம்மை பார்க்கிறான் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நம்மள்ட்ட நம்முடைய உள்ளத்துல இதை பதிய வைக்கணும். இது நமக்கு அல்லாஹ் குர்ஆனிலும் சொல்லியிருக்கிற ஒரு உபதேசம் தான். திருமறை குர்ஆன்ல சூரத்துல் லுக்மான் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்துல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொல்லக்கூடிய ஒரு உபதேசம். அது நீண்ட பெரிய உபதேசங்கள்ல ஒரே ஒரு வசனத்துல தன்னுடைய மகனுக்கு இதை அவர் சொல்லித் தருகிறார். என்ன உபதேசம்? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை பார்த்து சொல்லுகிறார்கள், யா புனைய, என் அருமை மகனே, இன்னஹா இன்தகு மிஸ்காலு ஹப்பத்தின் மின் ஹர்தலின், ஒரு கடுகை விட ஒரு சிறிய பொருள் ஒன்று இருந்தாலும், எங்க ஃபதகுன் ஃபீ சஹ்ரத்தின், பாறைக்கு அடியில, அவு ஃபி சமாயி, அல்லது வானங்களிலே, அவு ஃபில் அர்லி, அல்லது பூமிக்கு அடியில, எங்கே அது இருந்தாலும், யஅதி பிஹல்லாஹ், அல்லாஹ் அதை வெளிக்கொண்டு வருவான். கடுகை விட ஒரு சின்ன பொருள், அது பாறைக்கு அடியில இருந்தாலும் சரி, அல்லது வானத்தில் இருந்தாலும் சரி, பூமியில இருந்தாலும் சரி, அந்த பொருளை அல்லாஹ்விடத்திலிருந்து என்ன செய்ய முடியாது, ஒருபொழுதும் மறைக்க முடியாது. அதை அல்லாஹ் என்ன செய்வான், வெளிக்கொண்டு வருவான் அப்படின்னு என்ன செய்யறாங்க, தன்னுடைய மகனுக்கு சொல்லி தர்றாங்க.
இது நம் எல்லோருக்கும் நம்முடைய உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டிய ஒரு வசனம். நாம எதை செய்ய, ஒரு கடுகை விட சிறிய பொருளை அல்லாஹ்ட்ட மறைக்க முடியாது அப்படின்னு சொன்னா, நம் வாழ்க்கையில நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள், பல தவறான வணக்க செயல்பாடுகள், வணக்க வழிபாடுகளிலே நாம் காட்டப்படுகிற அலட்சியங்கள், இதையெல்லாம் இறைவனிடத்துல மறைக்க முடியுமான்னா மறைக்க முடியாது. எல்லாவற்றையும் அல்லாஹ் என்ன செய்கிறான், பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் என்பதை நம்முடைய உள்ளத்திலே முதல்ல நாம ஆழமாக பதிய வைக்கணும். அப்படி பதிய வைத்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யும், மிக சரியானதாக, எப்படி அல்லாஹ் சொல்ற மாதிரி இறைவனை நம்ம பயந்து வாழ்ந்தோமே ஆனால் இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது தவறுகளில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாகவும் நன்மையான காரியங்களை அதிகம் செய்யக்கூடியவர்களாகவும் இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை மாறும். அப்படி மாற வேண்டும் என்று சொன்னால் எல்லா நேரங்களிலும் இறைவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்கிற பயத்தோடு எந்த காரியத்தை செய்தாலும் அதை அல்லாஹ்விடத்தில் மறைக்கவே முடியாது என்கிற எண்ணத்தை நம்முடைய உள்ளத்தில் ஆழ பதிய வைத்தவர்களாக இந்த உலக வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டோமேயானால் நம்முடைய இந்த உலக வாழ்க்கை என்பதை நாளை மறுமை வெற்றிக்கான நேரான பாதையாக, அழகான பாதையாக இருக்கும். அப்படி அல்லாஹுவை முற்றிலும் பயந்தவர்களாக இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு நாளை மறுமையில் வெற்றி பெறுகிற பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.